ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த டைமில் வந்துட்டு கோல்டு அதெல்லாம் நிறையாவே இருக்கும். ஸோ அது வந்துட்டு எப்படி போகிறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ரசம் வந்துட்டு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெத்திலி பீஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் சுடுதண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிப்போம். ஸோ கொஞ்சம் நெத்திலியை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுருவோம். மற்றபடி இதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், ரசம் தான் வந்து நெத்திலி ரசம் தான் வைக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எட்டு பல்லு பூண்டு, ஏழு எட்டு வரமிளகா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி வச்சுருக்கோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். ஸோ இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. மிளகு, ஜீரகம், புளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு இதை க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இது ரொம்ப அரைச்சிடவும் கூடாது, லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு இதை வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியில் என்ன பண்ண போகிறோம்னா இதை போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ இதை ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜார் நம்ம வச்சுருக்க புளி தண்ணியிலே இதையும் கரைச்சிப்போம். ஸோ எப்பயும் போல் இந்த மாதிரி தக்காளியில் இருக்க ஸ்டம்ஸாக மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸி ஜார் அதே மிக்ஸி ஜாரில் போட்டு இதையும் க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி இதை கட் பண்ணிவிட்டு இதையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ அதே மிக்ஸி ஜாரில் தான் போகிறேன், மிக்ஸி ஜார் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த அரைச்ச தக்காளியும் இது கூடயே ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து என்ன செய்வோம்னு பார்ப்போம் வாங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆயில் விட்டு போகிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு, ஸோ இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நெத்திலியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி கொடுப்போம். நல்லா ஃபஸ்ட்டு இது கூட ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். அப்போ தான் மீன் வந்துட்டு நம்ம இது வந்துட்டு ரசத்தில் குக் ஆகும். நம்ம ரசம் வந்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க மாட்டோம் எப்போவுமே. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை நெத்திலியை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். இந்த டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூளை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இது கூடயே உருவிட்டு ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை நல்லா ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம ரசத்தில் இப்போ குக் ஆகி வரும், இல்லைன்னா குக் ஆகாது. தேவைப்பட்ட இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் மிளகாத்தூளும் கொஞ்சமாக இருந்தால் போடுங்க, இல்லை வேண்டாம், அது ஆப்ஷனல், நான் இப்போ போட போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கருவாடு வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகணும். ஸோ இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கரைசலை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம்.
ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த டைம்லேயே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திக்காக இருக்குது. ஸோ இப்போ இன்னும் இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அந்த டைம் புளியும் பார்த்துக்கணும் அதே டைமில். ஸோ இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வைப்போம். ஏன்னா மற்ற ரசம் மாதிரி இதை நம்ம பொங்குற மாதிரி இருக்கும் போதே ஆஃப் பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் கொதிச்சாதான் இப்போ இதில் இருக்க கருவாட்டில் இருக்க சாறு ஃபுல்லாக இதில் இறங்கும். ஸோ இந்த டைமில் உப்பு மட்டும் செக் பண்ணிட்டு உப்பு பத்தலனா உப்பு ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு கிட்ட கொதிச்சாதான் அதில் இருக்கிற மீனோட இருக்க கருவாட்டில் இருக்க எல்லா எசன்ஸும் இறங்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை குடிச்சிங்கன்னா ஒரு வீக்லி டூ டைம்ஸ் குடிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோல்டு வந்துட்டு ஈஸியாக மாறிடும். ஸோ இதை இந்த டைமில் நிறையா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தெரியும் ஆல்மோஸ்ட் நம்ம இது வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே கொதிச்சுட்டு. ஸோ இப்போ அவ்வளோதான். நம்ம இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மேலே மல்லி இலை இருந்தால் மல்லி இலை மட்டும் தூவிக்கோங்க. மல்லி இலை இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இருந்தால் பெருங்காயம் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப போட வேணாம், கொஞ்சமாக டஸ்ட் பண்ணி விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். ஸோ அவ்வளோதான் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம கருவாட்டு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு தேவையில்லாமல் ஆயிரம் ஐநூறு தரதை விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே கோல்டு போடுறது வந்துட்டு சூப்பராக தெரியும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.